பேரரசருடைய சிலைக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றோம். இதை ஒரு சமுதாயத்திற்கான அரசர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய வழியில் தமிழையும் தமிழ் இனத்தையும் காக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம். திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் முறையில் இன்றைக்கு கழகத் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி பேரரசருடைய சிலைக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றோம். இதை ஒரு சமுதாயத்திற்கான அரசர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம். தமிழ் வளர்த்த அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த விதத்தில் ஒரு தமிழனாக அவருக்கான அந்த மரியாதை செலுத்துகின்ற பணியில் இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் அவருடைய வழியில் தமிழையும் தமிழ் இனத்தையும் காக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம். நன்றி. பேரரசருடைய சிலைக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றோம். இதை ஒரு சமுதாயத்திற்கான அரசர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய வழியில் தமிழையும் தமிழ் இனத்தையும் காக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம். திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் முறையில் இன்றைக்கு கழகத் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி பேரரசருடைய சிலைக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றோம். இதை ஒரு சமுதாயத்திற்கான அரசர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம். தமிழ் வளர்த்த அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த விதத்தில் ஒரு தமிழனாக அவருக்கான அந்த மரியாதை செலுத்துகின்ற பணியில் இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் அவருடைய வழியில் தமிழையும் தமிழ் இனத்தையும் காக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம். நன்றி.
தாவேக்கால ஒரு வருட காலமாக பயணம் பண்ணிட்டு இருந்தேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக யூத் அண்ட் பாலிட்டிக்ஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்ன மாதிரி நிறைய இளைஞர்களும் இளம் பெண்களும் சேர்ந்தோம். ஆனால் அது திருப்தி தான் எங்களுக்கு மிச்சம். யூத் அண்ட் பாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறத சுத்தமாக அவங்க ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சிருக்கேன். தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.